மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணு மாயனுடைய ஆசி தனுசு ராசியிலே இருக்கக்கூடிய மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் உள்ள அனைவருக்குமே முழுமையாக கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணுறேங்க. காரணம், மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரீங்க. காரணம், அந்த புண்ணிய பலன் உங்களுக்கு உண்டு. திருத்தணிக்கு அருகே நான் கட்டுகின்ற அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் முழுமையடைந்து விட்டது. அந்த புண்ணியம் அத்தனையுமே தனுசு ராசியில் கிடைக்கும். கவலைப்படாதீங்க. புண்ணியம் என்பது பொன் கொடுத்து பொருள் கொடுத்து வருவதே அல்ல. இந்த இந்த MaayanMayam வளர்ந்தாலே போதும். இது வளர்கின்ற வளர்ச்சி உங்களுடைய புண்ணியத்தை சேர்க்கும். அந்த வகையில் தொடர்ந்து மாயன் மயனை தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரி சப்ஸ்கிரைப் பண்ணணும். அந்த வகையில் பார்க்கும்போது குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சியை பார்த்தாலும் கூட அந்த கிரகனுடைய முழுமையான நற்பலனை பெற முடியாது, ஏதோ ஒன்று தடுக்கின்றது. இந்த கிரகனுடைய கெடுபல நிலையை நம்மை அதிகமாக பாதிக்குது. அப்போ இதுக்கு என்ன காரணம் என்று பார்க்கும்போது தான் என் மனத்திரையில் தோன்றிய ஒரு அற்புதமான கிரகம் தான் செவ்வாய். என்னை நேரில் சந்தித்து சோழி பிரசனம் பார்க்குறவங்களுக்கெல்லாம் நான் செவ்வாயை வைத்தே நான் பலன் சொல்லுவேன். காரணம், அற்புதமான காரகத்தன்மை உடையவன், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை, சகோதர சகோதரிகளுக்குடைய ஒரு காரகத்தன்மை, அதிகாரம் படைத்த அரசு துறையில் அமர்வதற்கான ஒரு காரகத்தன்மை, பூமிகாரகன் என்றெல்லாம் அடுக்கிக் கொண்டே போனாலும் கூட எதை இழந்தாலும் அந்த இழந்ததை இழந்த, அதாவது இழக்கிறது பெருசு இல்லைங்க. அந்த இழ எங்கே இழந்தோமோ அந்த இடத்துல அதை பெறணுங்க. எங்கே நம்ம அவமானப்பட்டோமோ அந்த இடத்துல நம்ம ஜெயிச்சு காட்டணுங்க. அதுதாங்க இந்த பூமியில் நாம் வாழ்ந்ததற்கு அடையாளம். அதை தரக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய். குறுகிய கால பயிற்சி தான். மற்ற கிரகங்களை மாதிரி நீண்ட நாள் இல்லாட்டாலும் கூட அற்புதமான பயிற்சி, வாழ்வை புரட்டி போடுகின்ற பயிற்சி. தொடர்ந்து மாயன் மயிலை நான் சொல்ல தொடங்குகின்றேன். இறையருளாலும் குருவருளாலும். இந்த செவ்வாய் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு பயிற்சி ஆகின்றார். எப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை மூணு மணி அளவில். இந்த பயிற்சி தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதைத்தான் இப்போ நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்க போகிறோம். மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு.
தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரு கிரகத்தினுடைய பயிற்சியோ அல்லது ஒரு கிரகத்தினுடைய இருப்பை வைத்து முழுமையாக ஜோதிட பலன்களை சொல்லிவிட முடியாது. ஒன்று கொடுக்கும் என்று தடுக்கும், தடுப்பது கொடுக்கும், கொடுப்பது தடுக்கும். இதுதான் கிரகனுடைய இயல்பு, நம்முடைய கர்மா, நம்முடைய தசாபுத்திக்கு ஏற்ப. அந்த வகையில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம். எத்தனையோ ஏமாற்றங்க, மனசுல நிம்மதியே இல்லை. நான் நிம்மதியாக இல்லாட்டாலும் கூட மற்றவங்க நிம்மதிக்கு நாம் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். பிறருக்காக ஓடா உழைத்து வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை தான். பிறருக்கு ஏணி போன்று வாழ்கின்றோம். நம்மை ப சரியான நேரத்தில் பயன்படுத்தி ஒதுக்கி விடுகின்றார்களே உறவும் மற்றவர்களும். கலங்கித்தான் போகின்றோம். நீண்ட நாள் திருமணத்திற்காக காத்திருந்த வாழ்க்கையில் ஒரு நல்ல திருமண யோகம் கிட்டும். இந்த செவ்வாய் தருவார். இது வரைக்கும் உங்களை புரிந்து கொள்ளாத மனைவியாகட்டும், கணவனாகட்டும், பிள்ளைகளாகட்டும், ஏன் ஒரு இடத்துல வேலை செஞ்சால் கூட அங்கே மேலதிகாரியும் மற்றவங்களும் உங்களை புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல தருணம் செவ்வாய் தருவார். அதோடு பார்த்தீங்கன்னா பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், அதாவது பிதுர்காரகன் சூரியன் என்று சொல்வதை விட எத்தனையோ சாபங்களும் எத்தனையோ துயரங்கள் நம்மை வந்து அடைவதற்கு ஒரு காரணம்தான். தந்தை வழியில் ஏதாவது சாபம் இருந்தாலோ பாவம் இருந்தாலோ நம் வாழ்வில எந்த முன்னேற்றம் வராமல் தடுத்து விடும். அப்போ அதுக்கு தான் பிதுர்காரகன் சூரியன் சொல்லுவாங்க. அவன் பிதுர்காரகன் சூரியன் மட்டுமல்ல, பாக்கியஸ்தானாதிபதி சூரியன் சொல்லுவாங்க. அவரோடு இணைந்து சஞ்சரிக்கும் சனி மற்றும் புதனால புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். அந்த வாய்ப்புகள் திருமண வாய்ப்பாக இருக்கலாம், தொழில நல்ல வாய்ப்பாக இருக்கலாம், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம், பொருளாதார முன்னேற்றத்தை தரக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம், ஏதாவது ஒரு கெட்ட பேர், ஒரு அவமானம் வந்தாலும் கூட அதிலிருந்து நீங்குவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். ஆக பல நல்ல வாய்ப்புகளை மன ரீதியாக உடல் ரீதியாக உங்களுக்கு தருவதற்கு சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கும் சனி தருவார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த அந்யோன்ய பாதிப்புகள், ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத தன்மையை செவ்வாய் நீக்கி ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையை தருவார் செவ்வாய். அது மட்டும் கிடையாதுங்க, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்து பிரிந்து விட்டாலோ பிரிகின்ற சூழ்நிலை இருந்தாலோ அந்த பிரிவை தடுக்கின்ற சக்தியும் செவ்வாய்க்கு உண்டு. ராசிநாதன் சொல்லக்கூடிய குரு உங்கள் ராசியே பார்க்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். குருவின் பார்வை முழுமையாக பெற முடியாமல் தான் உங்கள் வாழ்க்கையில் இதுவரை திருமண யோகமோ தொழில் யோகமோ மழலை செல்வம் யோகமோ எந்த யோகமும் கிடைக்காமல் இருந்தது. அந்த தடை இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் நீங்கிவிட்டது. குறிப்பாக சொல்லப்போனால் ராசிநாதன் உங்கள் ராசியை பார்க்கின்ற ஒரு அற்புதம். இவன் பார்வை தடைகளை தகர்த்து விடும், மங்களத்தை அள்ளி திரிக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, நவ கிரகங்களில் சுப கிரகமாக விளங்கும் குருவின் பார்வை பதிவதனால தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த தொழிலை நடத்தலாமா வேண்டாமா, இல்லை யார்கிட்டயாவது வேலைக்கு போயிடலாமா என்று ஒவ்வொரு இரவும் கவலைப்பட்டவங்க மனதிற்கு ஆறுதலை தரக்கூடிய ஒரு நிலை. தொழிலில் நல்ல முன்னேற்றம். தொழிலில் கூட்டுத் தொழில் செய்பவர்கள் கூட ஒரு இருவருக்கும் மத்தியில் இருந்து வந்த கசப்பு மாறி நன்மையை பயக்கும். பகைவரும் பகை பதுங்கி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. நம்முடைய வெற்றிக்கு எது தடை, அந்த தடையை கண்டுபிடிக்கின்ற ஒரு சூட்சும ரகசியத்தை செவ்வாய் உங்களுக்கு கற்றுத் தருவார். அது மட்டும் கிடையாது, செவ்வாய் உச்சம் பெற்று லாபாதிபதி சுக்கிரனுடன் இணைந்திருப்பதனால வருமானம் மட்டுமல்ல, பொருளாதாரம் மட்டுமல்ல, மனதிற்கு ஒரு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சிலர் குடும்பத்தை விட்டு உறவை விட்டு பிரிந்திருப்பார்கள். அவர்கள் ஒன்று கூடுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருவார். குடும்பத்திலிருந்து வந்த குடும்பத்திலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் படிப்படியாக குறையும். நீண்ட நாள் வருத்திய உடல்நிலை பாதிப்பு, இந்த உடல்நிலை பாதிப்பிற்கு காரணம் புரியாமல் கலங்கிய உங்களுக்கு படிப்படியாக உடலில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு மருத்துவம் சார்ந்த செலவுகள் எல்லாம் குறையும். இதுவரை விரைய செலவு எல்லாம் சுப செலவாக மாற்றுகின்ற ஒரு நல்ல நிலையை செவ்வாய் தருவார். குறிப்பாக சொல்லப்போனால் குடும்பத்தில் இதுவரை இருந்து நீங்கி தடையாக இருந்த, அது திருமண தடையாக இருக்கலாம், எந்த தடையாக இருந்தாலும் தடை நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். குறிப்பாக ஏழரை சனி விலகி இருந்தாலும் கூட, ஏழரை சனி விலகி இருந்தாலும் கூட சனி பகவானுடைய முழுமையான பலனை பெற முடியாத ஒரு காலகட்டம். காரணம் என்னன்னா, சனி கொடுப்பார் கர்மாவின் ஏற்ற பலனை. அந்த கர்மாவின் கர்த்தா ஆகிய சனி பகவான் அற்புதமான பலன்களை தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை செவ்வாய் உரி உங்களுக்கு அமைத்து தருவார். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை இருப்பதனால உங்க வாழ்க்கையினுடைய தோல்விக்கும் துன்பத்திற்கு காரணத்தை அவர் ஒரு குருவாக இருந்து வழி நடத்துவார் செவ்வாய். அந்த வகையில இந்த செவ்வாய் பெயர்ச்சி தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பொன் வைக்கும் இடத்தில் பூ வைப்பது போல, வெற்றியை நகர்த்தி தருவது போல, நல்ல சந்தர்ப்பத்தை வாரி வழங்குவது போல, தொழில் ரீதியாக மன ரீதியாக சிலருக்கெல்லாம் திருமணமா ஒரு பெரிய பிரச்சனைங்க, காலம் கடந்து கொண்டே போகின்றது. நமக்கு ஒரு இல்லறம் அமையாதா என்ற கலைஞர்களுக்கெல்லாம் நல்ல வாழ்வை அமைத்து தருகிற சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். தேவகுருவும் அசுரகுருவாகிய கலத்திரகார சுக்கிரன் இருவரின் அருளை முழுமையாக பெறுவது. அதுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் தனுசு ராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதம் ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு குடும்பத்தில் நிம்மதி தருகிற ஒரு மாதம் தான் சொல்லுவேன். முருகனின் அவதார திருநாள். செவ்வாய்க்கு தெய்வம் யாருன்னா முருகன் தான். செவ்வாயின் முழுமையான அருளை பெறுவர் பெற்றுவிட்டாலும் பகை இல்லை.
நம் வாழ்க்கையில் நிம்மதி, அந்த நிம்மதியை தரக்கூடிய செவ்வாய் ஆகிய தெய்வமாகிய முருகன் அவதார திருநாள் இந்த வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதம் வருகின்ற ஏதாவது ஒரு செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் காலையிலிருந்து மாலை வரை பால் மட்டும் அருந்தி முருகனை நினைத்து மனமுருக பிரார்த்தனை செய்து பாருங்கள். தொழிலில் வாழ்க்கையில் இந்த தடைகள் நீங்கி நிம்மதி தருகின்ற சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். சிலருக்கு வெளிநாடு யோகம் கிட்டும், வெளிநாடு போனாலும் நிம்மதி இருக்காது. சிலருக்கு நல்ல தொழில் இருக்கும், அந்த தொழிலை நடத்த முடியாமல் போராட்டம். சிலருக்கு நல்ல திருமண வாழ்வு அமையாத திருமதி இல்லை, நிம்மதி இல்லாத வாழ்வு. நல்ல பிள்ளைகள் இருந்தாலும் கூட அந்த பிள்ளைகள்னால மனவேதனை. இந்த நான்கையும் நல்ல விதத்தில் உங்களுக்கு அமைத்து தருகின்ற சிறப்பு இந்த மாதம் வைகாசி மாதத்துக்கு உண்டு. இந்த வைகாசி மாதத்தின் சிறப்பே சூரியன் முருகனை வழிபட்ட ஒரு அற்புதமான நாள். ஆக பிதுர் சாபம் இருந்தால் கூட நீங்கிவிடும். அப்போ ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய்க்கிற மாதிரி இந்த வெள்ளி செவ்வாய் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய நாட்களில் நான் சொன்னேன் அளவா பாலிருந்து உணவருந்துவது, அருகில் உள்ள முருகன் ஆலயம் சென்று முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து தனுசு ராசிக்கு வெற்றியை வசப்படுத்தி தரும். இழந்ததை திரும்ப பெறும். மனதில் ஒரு நிம்மதியும் தொட்டகாரியம் தொடங்கும்.